அற்புதமான அத்தகைய இது கொடுங்க தண்ணி. ஒட்டுமொத்த உயர் பிரபஞ்சத்தை, உன்னத பஞ்சபூத ஆற்றல்களை, உயர் புனித ஆற்றல்களை எல்லாம் ஒற்றுமட்டமாக ஒருங்கிணைத்து ஓருருவாய் பேருருவாய் பெருமகா உருவாய் பிரபஞ்சமாக அமர்ந்திருக்கின்ற சிவத்தின் உள்ளிருந்து சீற்றம் மிகுந்த அற்புதமான அத்தகைய சீர்மிகுந்த நல் மாற்றம் காண அமர்ந்த மகா சபையின் தலைமை மாமுனியை, தவமுனியை, சிவமுனியை, சிவரூபனை, சித்தப் பெருமகனை, வடிவமைத்து அமர்ந்தவனை, வரம் கொடுத்து அமர்ந்தவனை, வழங்கி அமர்ந்தவனை, அருநூலை பெருநூலை பெருமகா நூலை பெருஞ்சபையை உன்னத உயர் பேராற்றலாய் அமர்ந்திருந்த அத்துணை நிலைகளையும் தாரை வார்த்து அத்தகைய நல் யுக மாற்றத்திற்காக தாரை வார்த்து அமர்ந்திட்ட பேராற்றலை பெரும் கருணை வடிவமை தன்னை கொடுத்து தன்னை கொடுத்த தன்னை கொடுத்த சபையிலே தானாய் அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய அத்தகைய அற்புதமான பெருமுனியை பேராசனை வருக வருக என உயர் கணங்களெல்லாம் மகிழ்ந்து நிற்க, உயர் காட்சி கண்ட கணங்களெல்லாம் உயர் முனியை வணங்கி நிற்க, உத்தம சீலனே சத்திய சீலனே மகா சபை அமர்ந்தவனே மகா சபை அமர்ந்தவனே மகோ உன்னத உயர் பெருமுனியே ஞான பெருங்கடலே ஞானியர்கள் ஞானியர்கள் அமர்ந்திட்ட அற்புதமான தலத்தின் தலைவனே வருக வருக என வருக வருக என ஜெகத்தை ஆளும் அற்புதமான சபைதனை ஆண்டு அமர்ந்து அருட்கருணை பெருங்கருணை பெருமகா கருணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பேரானந்த வடிவனே பெரு ரூபனே பெருமகா ஆற்றலே புண்ணிய புண்ணிய பொக்கிஷமே புனிதரே வருக வருக என புனித நடிகளெல்லாம் முன்வர புண்ணிய மலர்கள் தூவி புனிதனை போற்றி புகழ்ந்து அற்புதமான அத்தகைய சிவ சித்த மகாநாதங்களை சமர்ப்பணம் செய்து வருக வருக பெருமுனியே வருக பேராசானை வருக பெரும் கருணை வடமே வருக வருக பெருங்கடலையெல்லாம் உண்ட பெருமகா ஆற்றலே வருக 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 என அகத்தியத்தை அற்புதத்தை சிவ ஆற்றலில் உள்ளிருக்கின்ற பேராற்றலே வருக, சித்த மகா ஆற்றலே வருக, பிரபஞ்ச ரூபனே வருக, அணு அணுவிலும் இருப்பவனே வருக, அண்டமாய் அமர்ந்து அண்டமாளும் சபையை ஆளுகின்ற அகத்தியமே ஜெகத்தியமே வருக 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 வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக. பேராற்றலை போற்றி பெரும் கருணை வடிவமே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜகத்தியமே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.
நடக்கும் யுகமது கலியுக நிலை கொண்டு நடக்கின்ற இக்கால வேளைதனில், இக்கால சூழல்தனில் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் நல்லாற்றல்கள் அமர்ந்து மட்டுமே காண முடிகின்ற அற்புத திருக்காட்சியை திரு அமர்ந்து உரையாடிய உரை காட்சியை இறை காட்சியை கண்ட தலம் கலியுகமது. மாறுவதற்குரிய மாற்ற நிகழ்வுதனை தன்னகம் கொண்ட தலம் சிவனை கண்ட தலம் சிவன் உரைப்பதை தன் செவி மடுக்க கேட்டு உணர்ந்து மகிழ்ந்த தலமதில் அகத்தியன் வந்து அமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உரையப்பா அது எவர் உரைத்த உரையப்பா, எம் இறை உரைத்த உரையப்பா சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகதீஷா
எங்கு காண இயலும், எவ்விடத்தில் கண்டு உணர முயலும் அத்தகைய முயலா நிலைதனை கூட இயல்பு நிலைதனில் இயக்க வைத்து அமர்ந்திருக்கும் இகலோக நிலை தனில் இகலோக நிலை தனில் தன்னை உணர்ந்து தன்னோடு இறை இருப்பதை உணர்ந்து தன்னோடு இறை நிலையாய் வரும் சீடர்களும் அமர வேண்டும் என்றுணர்ந்து பரநிலையை உலகோர்க்கு பறைசாற்றும் சித்தனுக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இச்சபையின் ஆசானுக்கும் ஆசான் நிலை பெறப்போகும் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கும்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவரவர்களுக்குள் அவனவன் ஆசானே, அவரவர்களுக்குள் அவனவன் ஆசானே. ஆகையால் அகத்தியன் அனைவரையும் ஆசான் என்றுரைத்தோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவனுக்குள் அவனை கண்டறிந்து, அவனுக்குள் சீடர்கள் அவனவனுக்குள் அவனை கண்டறிந்து அவனுக்குள் இவனை கண்டறியும் ஆற்றல் பெற்றவனெல்லாம் ஆசான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எவ்வாறு ஆசானாய் மாற இயலும்?
நல்லாசான் வழிநிலையோடு, ஆசான் வழிநிலையோடு, ஆசானை ஆசானாக ஏற்றுக்கொண்ட ஆசானின் மூலமாக நீ உன்னை காண்கின்ற பொழுது உனக்குள் ஆசான் இருந்து உன்னை ஆசானாய் வார்த்தெடுக்கும் அற்புத பணிதனை செய்கின்றார் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு எம் ஐயன் உரைத்தது போல் ஒளிர்வு நிலை இல்லை, இங்கு மறைபொருள் இல்லை. மறைபொருளாய் அமர்ந்தவன் கூட மட்டற்ற மாசற்ற சபைதனில் நேருக்கு நேராய் அமர்ந்து உரையாடும் சபை இச்சபை. அவ்வாறு மறைபொருள் இல்லா ஒளி நிலையை, இறை ஒளிநிலையை, இறை சித்த ஒளிநிலையை, இறை சித்த ஞான ஒளிநிலையை, ஒளிர்வு நிலையில்லா அத்துணை நிலையையும் உலகோர்க்கு சீடர்களுக்கு பறைசாற்றும் ஆசான் அமர்ந்த சபையில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஒன்றுக்கொன்று தொடர்பு, இதற்குள் இருந்து அது வந்ததா, அதற்குள் இருந்து இது வந்ததா என்கின்ற ஆராய்தல் நிலைக்குள் எல்லாம் செல்லாது, இரண்டும் உள்ளது என்று நல்ல நம்பிக்கை நினைவோடு அமர்வோருக்கு இருபெரும் ஆற்றலையும் ஆசான் மூலமாக பெற வைக்கும் சபை என்று அகத்தியன் உணர்த்துகின்றார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அக
ஆராய்தல் வேண்டும், தன்னை மட்டும் ஆராய்தல் வேண்டும். ஆராய்தல் என்பது தன்னை தான் ஆராய்தல் வேண்டும். நடக்கும் நடை, உரைக்கும் உரை, உடுத்தும் உடை, என்னும் எண்ணங்கள், எண்ணங்களின் மூலம் ஆற்றும் செயல்கள், இவை யாவையும் சரியானவை தானா என்று அவனை அவன் தனக்குள் ஆராய்தல் நிலை மேற்கொள்கின்ற பொழுது அவனுக்கு இறை பற்றிய ஆராய்தல் நிலை துளி அளவு கூட இருக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறையை உணர்ந்த பின் ஆராய்தல் நிலை எதற்கு? இறையை எவர் மூலம் உணரலாம்? யாம் உரைத்தவாறு ஆசானின் மூலம் உணரலாம். ஆசானை உணர்ந்த பின், இறையை ஆசானாய் உணர்ந்த பின் ஆராய்தல் நிலைகளுக்குள் செல்லாது அவன் இட்ட கட்டளையை இவன் இட்ட கட்டளையாய் ஏற்று நடக்கின்றவனே நற்சீடன், அவனே நல்ல ஆசான் அவனுக்கு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள்நிலை என்றால் என்ன, இறைநிலை என்றால் என்ன, சித்த நிலை என்றால் என்ன, ஞான நிலை என்றால் என்ன, சிவநிலை என்றால் என்ன என்று உலகோர்க்கு அப்பட்டமாய் உணர்த்தும் சபை, உணர்வு மூலமாக உணர்த்தும் சபை இச்சபை. இச்சபை நாடி வந்த சீடர்களுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எதிர் அமர்ந்த சீடர்களுக்கும் எதிர் அமரும் வாய்ப்பினை பெற்ற சீடர்களுக்கும் இகலோகத்தில் ஆங்காங்கு அமர்ந்து கொண்டு அற்புதமாக பிரபஞ்ச மகா சபையை நினைந்து, ஆசானை நினைந்து, இச்சபையே உலகில் எங்கும் காணா இறைநிலை பெற்ற சபை, உலகில் எங்கும் காணா இறைநிலை பெற்ற சபை என்று நினைந்து வலம் வருவோர் யாவருக்கும் அகத்தியன் சிவக்கரங்களிலிருந்து ஆசிகள் வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அதிசயங்களையும் அபூர்வங்களையும் ஆதி இறை நிலைக்குள்ளிருந்து கற்றுக் கொடுக்கும் சபை. அத்துணை சீடர்களும் ஆசானாய் வலம் வரக்கூடிய சபை இது. ஏன் அவ்வாறு அகத்தியன் உரைக்கின்றோம்? இங்கு ஆசானுக்கும் சீடர்களுக்கும் வேலை இல்லை, அகத்தியனுக்கும் சீடர்களுக்கும் மட்டும்தான் வேலை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அகத்தியனோடு அமர்கின்ற அற்புதமான பாக்கியம் பெற்றவர்கள் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடர்கள். தவத்தில் அமர்கின்றீர்களே பிரபஞ்ச மகா சபை சித்தர் பீடத்தினுள், சித்தர் பீடத்தின் முன்பாக ஆற்றலாக அருகில் அமர்பவர்கள் யார் யார்? நவகோடி சித்தர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் உடன் தவத்தில் அமர்கின்றார்கள் என்னும் பாக்கியம் பெற்றவர்களே சிவசபையில் தவத்தில் அமர முடியும், சிவசபையை நினைந்து தவத்தில் அமர முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
எங்கு அமர்ந்த பொழுதும், எவ்விடத்தில் இவ்யுகமதில் அமர்ந்த பொழுதும் பிரபஞ்ச மகா சபையினை தன் அகத்திற்குள் அமர வைத்து இறை சபை ஆசானை, இறை சித்தனை, இறை சபையை தன் மனதிற்குள் அமர வைத்து தவத்தில் அமர்கின்றவன் இறை சபையில் தான் அமர்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நல்லா
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அடிக்கொரு முறை உரைக்கின்றவாறு பிரபஞ்ச மகா சபையும் ஒன்று. பிரபஞ்ச மகா சபையை முதன்மை தடநிலையில், முதன்மை தளநிலையில், முதன்மை நிலையில் வைத்து வணங்குபவன் சீடனும் அவனுடைய இல்லமும் சபையே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
முதல் நிலை முழு நிலை, இறுதி நிலை இந்நிலை இச்சபை நிலையே என்று உணர்ந்தோனுக்கு இதுவே பரலோகம், இதுவே வைகுண்டம், இதுவே அற்புதமான பிரபஞ்ச ஆற்றல் அமர்ந்திருந்து அவனை வழிகாட்டும் தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
என்ன ஞானம், என்ன சித்தம், என்ன இறைநிலை, என்ன இறைநிலை! அகத்தியன் உரைத்தவாறு தன்னை ஆராய்ந்து தன்னை ஜெயித்தவன் ஞானி.
ஞான நிலையை உணர்ந்தவன் இறை. இவ்வளவே பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் ஞான உபதேசம் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது சுலபம்.
ஓம்
ஆனால் கலியுகத்தில் உழன்று கொண்டு வருகின்ற மானிடர்கள் இச்சுலப நிலையை அறியாது கடின நிலையை தேடி அலைகின்ற அத்தகைய நிலைக்குள் சென்று, கடின நிலை என்றால் என்ன? தன்னை இழப்பது கடின நிலை. தன்னை இழந்தால், தன்னை என்றால் உன்னை மகா சபைக்கு அர்ப்பணித்து நீ சிவ சன்னியாசியாக வந்து அமர வேண்டும் என்ற நிலை அல்ல. தன்னை பிரபஞ்சம் தன்னை பிரபஞ்சம் உருவாக்கி இருக்கின்றது. பிரபஞ்சத்திற்காக தான் தனக்குள் இருக்கும் அகமதை இழந்து நான் என்ற அகந்தையை அழித்து எம்மால் ஒன்றும் இயலாது, இயக்குபவன் அனைத்தும் சிவனே என்று உணர்ந்து வலம் வருகின்றவனே நல் சபை சீடனாவான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகதீஷ
இது சுலபம்தான், ஆனால் மிக கடினம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துவான், எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துவான், உயர வேண்டும் என்று நினைக்கின்றவன் தாழ்த்துவான். அவ்வாறு தன்னை தாழ்த்தி வணங்கி சரணாகதியோடு வந்து அமர்ந்து இறை சபையை இறை சபையை தன் சபையாய், தன் உயிராய், தன் இறையாய், தன் சித்தமாய், தன் ஆசானாய், தன் குலதெய்வமாய், தான் வாழும் இல்லமாய் எவன் ஒருவன் சபையை நினைக்கின்றானோ அவனே இச்சபைக்கு ஆசான் என்னும் நிலை பெற்றவனோடு உள்ளுக்குள் அமர முடியும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அப்பழுக்கற்ற சரணாகதி நிலையினை கற்றுத்தரும் சபை. விழுந்து உருள வேண்டும், புரள வேண்டும், சித்தன் கால் பிடித்து கதற வேண்டும் என்கின்ற நிலை அல்ல இயல்பு நிலையில். உள்ளுக்குள் அடி ஆழ்நிலை மனதில் சித்தனை சிவ சபையை நினைந்து வணங்கும் நிலை ஒரு நிலை போதும் யாம் உரைத்தவாறு முதல் நிலை கொண்டு, முதல் நிலை கொண்டு இச்சபை நிலையை வணங்குவோனை முதல் நிலையில் அமர வைப்பான் அகத்தியன் இச்சபையில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அகமகிழ்கின்றோம். கண்கொள்ளா காட்சியாய் எதற்காக சித்தன் சபை நோக்கி வந்த சீடர்களை காவி நிற உடை உடுத்த கூறுகின்றான், பணிக்கின்றான் என்று ஆற்றலோடு அமரும் சபையாம் உரைத்தவாறு தேவர்களும் சித்தர்களும் சிவத்தை வணங்கி அமர்ந்த சபை, சிவத்தோடு அமர்ந்த சபை, சிவம் அமர்ந்த சபை. அவ்வாறு காவி நிறை உட உடுத்தி ஆற்றலாய் உள்ளுக்குள் இருக்கும் இகலோக நிலைதனை காவி நிற உடை உடுத்தி மறைக்கின்ற பொழுது சித்த நிலை அவனை பரவி நிற்கும் இச்சூழலில் இச்சபையில், இறைநிலை பரவி இருக்கும் இச்சபையில் இச்சூழலில். அவ்வாறு காண்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கும் இகலோக நிலையினை மூடி மறைத்து வெளி வெளி வர விடாதவாறு வெளி செல்லாதவாறு அவனை ஆழ்த்தி அமிழ்த்தி இறை சபையில் இருக்கும் கால நிலைகளுக்குள் அவனை சித்தனாய் அமர வைப்பதற்கு அகத்தியன் கூறும் நிலை என்று ஆசான் மூலமாக உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அறம் கூறும் சபை, அறம் செய்ய விரும்பு என்று அற்புதமான ஆற்றல் வழங்கிய அமர்ந்து முதல் ஆசிதனை வழங்கும் சபை, நித்திய ஆசிதனை வழங்கும் சபை ஆசானுக்கு. அவனுக்கு வழங்கும் ஆசிகளின் வேர், அவனுக்கு வழங்கும் ஆசிகளின் நல்நிலை நேராக சீடர்களுக்கு சென்றடையும் சூட்சம நிலை தவழும் சபை சபை. ஆகவே அறம் என்னும் ஆற்றல்தனை கற்றுக் கொடுக்கும் சபை. இல் அறம் நல் அறமாய் மேற்கொண்டோர்களுக்கு துறவரத்தினை சூட்சமமாய் கற்றுக் கொடுக்கும் சபை சபை என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
யாசகம் கேட்டு அலையும் சந்நியாச நிலை கூறும் சபை அல்ல இச்சபை. யாசகம் கேட்டு அலைகின்ற சந்நியாசம் கூறும் சபையல்ல இச்சபை. யாசகம் என்று வருவோருக்கு தன் மடி நிறைய மடியில் வைத்திருக்கும் அத்துணையும் வாரி வழங்கி ஆற்றலாய் இல்லறம் கண்டு நல்லறமாய் கானகம் காணா நிலையில் கானகம் அமர்ந்த தவம் கண்டு அற்புத நிலை கொண்டு இல்லற சந்நியாச நிலைதனை விளக்கும் சபை.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உடுத்தும் உடையிலும் நடக்கும் நடையிலும் இறை உள்ளுக்குள் அமர்ந்திருப்பார் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அவன் காட்டும் கை, அவன் நீட்டும் கரம் அத்துணையும் சிவம் நீட்டும் கரமாய், சிவ சித்தர்கள் நீட்டும் கரமாய் அவன் கரத்திலிருந்து பெறுகின்ற நல் உபதேச நிலைகள் யாவையும் அருளாசி நிலைகள் யாவையும் அனைவருக்கும் அற்புதமாக அவரவர்கள் சரீரத்திற்குள் சூட்சமமாய் சென்றடைந்து அவர்களை பக்குவ நிலைக்குள் நிலைக்குள் அவர்களை அமர வைத்து ஆற்றலாய் தவத்தில் அமர வைக்கும் சபை. அவ்வாறு ஒவ்வொரு சீடர்களும் தவத்தில் அமர்கின்ற பொழுது பிரம்ம முகூர்த்த வேளைகளில் ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகாசபையில் அத்துணை ஆற்றலும் தங்களோடு வந்து அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தவம் செய், தானம் செய், தர்மம் செய், அறம் செய், அற்புதமாய் சபையோடு இணைந்து செய், சபைக்குள் இருந்து செய், சபையாய் செய் என்று அகத்தியன் உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நீ தனி மனிதல்ல, ஒரு ஒரு சீடனும் தனி மனிதன் அல்ல. அவனுக்குள் சபை இருக்கின்றது, பிரபஞ்சம் இருக்கின்றது, பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. பஞ்சபூதங்களை உணர்கின்ற பொழுது அவனை அத்துணை பஞ்சபூத ஆற்றலும் அவனை ஆசீர்வதித்து அவனோடு ஒன்றாக இருந்து அவனை வழிநடத்தும். சூட்சம எதிரிகளும் இயல்பு நிலை எதிரிகளும் காணா நிலை கொண்டு காணா நிலை கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் தன்னை வழங்கும் தவம் தன்னை கற்றுக் கொடுக்கும் சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் இருக்கும் எதிரிகளை வென்று ஒருவன் மகா வீரனாக வலம் வருகின்ற பொழுது அவன் மாற்றான் கண்களுக்கு மாற்றான் கண்களுக்கு இறையை வென்ற மகா வீரனாக காட்சி கொடுப்பார்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையை வென்றவனை எவனால் வெல்ல முடியும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வார்த்தையாலும் அல்ல, இயல்பு நிலையாலும் அல்ல, தன் கண் நோக்குகின்ற பொழுதும் அல்ல, எத்தகைய வேலைதனிலும் இறையை இறையை உணர்ந்தவனை, இறையை உள்ளுக்குள் அமர வைத்து இறையை இறையாய் கொண்டவனை எத்தகைய ஆற்றலும் வெல்ல இயலாது என்று அகத்தியர் கருத்து.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு சூட்சமத்தில் அத்துணை நிலைகளையும் கற்றுக் கொடுக்கும் அதி ஆதிமகா பிரபஞ்ச சபை இது. அமர்ந்து உரைப்பவர்கள் யாவரும் சித்தர்களே. அமர்ந்து உரைத்தவன் சிவனே, உரைத்துக் கொண்டிருப்பவன் அகத்தியனே, உடன் அமர்ந்து உரைப்பவன் சிவமகா வாலை சித்தனே என்னும் நிலையோடு அமர்ந்து ஆற்றலாய் சச்சங்க நிகழ்வில் தன் செவிமடுக்க கேட்டுக் கொண்டிருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லறந்தனை நல்லறமாய் கொண்டு அகத்தியனோடு சித்த புத்திரியாய் வாழ்ந்து வரும் சிவமகா வாலை சித்தன் இல்லாளுக்கு அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
எழில் மிகு ஏற்றமிகு நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையை தன் உயிராய் தன் இறையாய் தன் சித்தமாய் தன் ஞான பட்டறையாய் நினைந்து வலம் வரும் அத்துணை சீடர்களின் இல்லாள் மழலையர்கள் வாரிசுகள் யாவருக்கும் அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்கி பெரு அகமகிழ்வோடு அகத்தியன் அமர்ந்திருக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
சந்தேக சலன சஞ்சல நிலைகளை அகற்றி இவ்விடம் கைலாயமே, அமர்ந்திருப்பவன் சிவமே, அவனோடு அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலைச்சித்தனே, அவனை சுற்றி அமர்ந்திருப்பவர்கள் பதினெண் சித்தர்களே என்று உணர்ந்து அமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய.
அமர்ந்து சற்சங்க நிகழ்விலிருந்து செல்லும் சீடர்கள் யாவரும் இறைவனை கண்டோம், இறைவனை தரிசித்தோம், இறையின் உரையை கேட்டு மகிழ்ந்தோம், இறையோடு அமர்ந்திருந்தோம் என்ற நினைவோடு செல்கின்ற பொழுது இறை தங்களோடு எழுந்து வரும் என்று அகத்தியர் நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமோ நம. ஓம் அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய.